Hi hello friends, welcome to Karmugil real estate. நாம் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது ஒரு அழகிய தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி நால் ரோட்டுக்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. இதனோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பது சென்ட்டு, அதாவது ரெண்டு ஏக்கரா ஐம்பது சென்ட் அளவில் இந்த ஏக்கர் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கருக்கு உங்களுக்கு தென்னந்தோப்பும் ஒரு ஏக்கரை வந்துட்டு உங்களுக்கு வயல் பாசனமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம தோட்டத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்துட்டு தார் ரோடு ஃபெசிலிட்டியோடு அமைஞ்சிருக்குது. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அழகிய லே அவுட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பல்வேறு குடியிருப்புகளுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு, அதாவது ஊரை ஒட்டின தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துட்டு இது அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்து தென்னை மரம் கிட்டத்தட்ட ஒரு நூறு டு நூற்றி இருபது தென்னை மரம் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கிணறு மற்றும் இபி வசதியோடு இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக தோட்டத்தோட அமைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வாஸ்துப்படியே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. விவசாயம் பண்ணுவதற்கும் மற்றும் பண்ணை வீடு அமைப்பதற்கும் மிகச்சிறந்த இடமாக இந்த தோட்டம் வந்துட்டு அமைக்கப்பட்டுள்ளதுங்க. மேலும் விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை டைரெக்டாக வந்து சேரும். மேலும் வீடு வாங்க விரும்புகிறவங்க தோட்டம், காடு, பூமி, வீட்டு மனை இந்த மாதிரி வாங்க விற்க உங்களது கார்முகில் ரியல் எஸ்டேட்டை அணுகவும். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தோட்டத்தை பற்றின மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை Karmugil real estate Karthikeyan. Thank you.